யாழ்ப்பாணம் புளியங்கூடலை பிறப்பிடமாகவும் நல்லூரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வடிவேல் செல்வராஜா அவர்கள் 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் புளியங்கூடல் தவில் வித்துவான் காலம் சென்ற வடிவேல் ராசாம்பாள் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற வடிவேலு நாகேஸ்வரி தம்பதியினரின் அன்பு மருமகனும், பாமினி அவர்களின் அன்பு கணவரும், கீர்த்தனா, சங்கீரணி, பாஷினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தயானந்தன், துஷ்யந்தன், சுஜாதரன் ஆகியோரது அன்பு மாமனாரும், கிறிஸ்தவனி, ஹாரிஸ்மன் ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும், செல்வராணி, செல்வரத்னம், வரதராஜா, முருகதாஸ், தவராசா, ஆனந்தராசா ஆகியோரின் அன்பு சகோதரரும், நாதஸ்வர வித்துவான் மகேந்திரன், சுமதி, ஜெயந்தி, மனோரஞ்சினி, தயானந்தி, ஜெசிந்தா ஆகியோரின் மைத்துனரும், பிரசன்னா அவர்களது அன்பு மாமனாரும், சாரங்கன், லதீசன், சாருஜன், பிரியங்கா, சார்கவி, குருப்பிரியா, குகப்பிரியா, விந்துயா, சஜீவன், சங்கீர்த்தனன் ஆகியோரின் பெரியப்பாவும், சாய்ஹரன், ஸ்ரீயான், சாதனா, பிரித்விஷா, வாஷினி, இஷானி, திவானி, யுவநாதி, ஜெயசினி ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.